வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு. நித்தம் நித்தம் தவமிருக்க பழகும்போது நீ காண நேரிடும் பல்விந்தை உன்னுள். இரத்தச் சூழல், காற்றுச் சூழல், உணவினின்று ரசம் பிரிதல், ஜீரணித்தல் இவற்றால் உள்ளே எத்தனையோ விதமான நாதம் கேட்கும். இதன்றி உடலில் சூடு அதிகமானால் சத்தமுடன் பலவர்ண ஒளிகள் தோன்றும். சரீர அமைப்புக்கொப்ப இவை குறையும் கூடும். வாழ்க வளமுடன். நித்தம் நித்தம் நாம் தவம் நன்றாகச் செய்யும்போது, அந்த பழக்கத்தில் நாம் நம்மை மாற்றும்போது, நீ காண நேரிடும் பல்விந்தை உன்னுள் என்று குறிப்பிடுகிறார். பலவிதமான விந்தைகளை நம் உடலிலேயே நாம் உணர்வதாக அவை அமையும். அப்பொழுது நமக்கு தோன்றும் இரத்தச் சூழல், இரத்த ஓட்டம் எவ்வாறு நம் உடலில் சீராக ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதையும், காற்றுச் சூழல், காற்று மண்டலம் எவ்வாறு நம்மை தூய்மை செய்து கொண்டிருக்கிறது என்பதையும், உணவினின்று ரசம் பிரிதல், உணவு கூழ்மைப்படுத்தப்பட்டு அது ரசமாக மாற்றப்படுவது எவ்வாறு என்பதையும், ஜீரணித்தல் என்பது எவ்வாறு நடைபெறுகிறது என்பதையும், இவற்றால் உள்ளே எத்தனையோ விதமான நாதம் கேட்கும்.
உடலுக்குள் இந்த மாற்றங்கள் நடைபெறும் அந்த ஓசையை நாம் கேட்பதாக நமக்கு அமைப்பு வரும். ஈதன்றி, இது மட்டுமல்ல, உடலில் சூடு அதிகமானால், வெப்பம் கூடிப்போனால் சத்தமுடன் பலவர்ண ஒலிகள் தோன்றும். உடலுக்குள்ளே அந்த ஒலிகள், வர்ண காட்சிகள் கூட நமக்கு உள் உணர்வாக தெரிந்து கொள்வதாக இருக்கும். இவை சரீர அமைப்பொக்க அவரவர்கள் உடற்கூறுக்கு தக்கவாறு இவைகள் குறையும் கூடும், அதிகரித்து காட்டும் அல்லது குறைவாக உணரப்படும். ஆக நித்தம் நித்தம் தவமிருக்க பழக வேண்டும். அவ்வாறு பழகினால் நம் உடலில் நடைபெறும் இந்த விந்தைகளை நாமே உணர்வதாக அது அமையும் என்று குரு அவர்கள் கூறும். இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இக்கவி தந்த குருவுக்கும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.